உடல் வலி, வாயு தொல்லை, சோர்வு நீங்கும்.
வணக்கம், இது ரத்னம் கிச்சன் என்டர்டெயின்மெண்ட். நான் உங்கள் கரண். இன்றைக்கு ஒரு சிம்பிளாக செய்யக்கூடிய மாதிரி பூண்டு மிளகு ரசம் செய்ய போகிறேன். இது வந்து வாய்வு தொல்லை மற்ற உடம்பு வலி எல்லாத்துக்கும் வந்து சும்மாவே ஒரு டம்ளரில் விட்டுட்டு குடிக்கலாம். அவ்வளோத்துக்கு நல்லா இருக்கும். ஒரு 2-3 நிமிஷம் வேலை தான், ஆனால் உடம்புக்கு நல்லது. அதால் வந்து ஒரு சிம்பிளாக செய்து காட்டுறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். தேவையான பொருட்களை பார்த்தீங்கன்னு சொன்னால், பூண்டு ஒரு 15 பல், கருவேப்பிலை 2 காஞ்ச மிளகாய், ஒரு வெங்காயம், பெரிய மேசக்கரண்டியால் ஒரு கரண்டி மல்லி, 1.5 கரண்டி மிளகு, அரை கரண்டி நச்சீரகம். இதை வந்து இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், ஒரு சட்டியில் போட்டு நல்லெண்ணெய் கொஞ்சம் விட்டு லேசாக இதை வதக்கி எடுத்துட்டு அரைச்சிட்டு தான் செய்ய போகிறேன். அதை எப்படி செய்கிறேன்னு காமிக்கிறேன், வாங்கோ. இப்போ பார்த்தீங்கன்னா சட்டி கொதிச்சிருச்சு. நான் வந்து 2 கரண்டி, பெரிய கரண்டி, மேச கரண்டியால் 2 கரண்டி நல்லெண்ணெய் விட்டுருக்கிறேன். நல்லெண்ணெய் தானே, அது கூட விட்டாலும் நல்லா இருக்கும். இருந்தாலும் ஒரு அளவிற்கு இல்லை. இப்போ வந்து இதில் வந்து இந்த மல்லி, மிளகு, நச்சீரகம் மூண்டையும் போட்டுட்டு அடுப்பை கொஞ்சம் குறைச்சி போட்டு லேசாக ஒரு 15 செகண்ட் அப்படியே அது வறுபடட்டும். ஒரு 15 செகண்ட் பாருங்கோ. இப்போ வந்து கருவேப்பிலை, வெங்காயம், பூண்டு, உள்ளி, புளி எல்லாத்தையும் போட்டுருவோம். சரியா? எல்லாத்தையும் போட்டுவிட்டு ஒரு நிமிஷம் இதை அப்படியே கிளறி போட்டு பாதி வெந்த மாதிரி இருந்தால் போதும். அப்புறம் வந்து அரைச்சி எடுக்கணும். இப்போ ஒரு நிமிஷம் கிளறி போட்டு காமிக்கிறேன். இதுக்கு வந்து இப்போ தேவையான அளவு உப்பு போடலாம். நான் கல் உப்பு போட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இந்த கல் உப்பு தேவையான அளவு தேவைக்கேற்ற மாதிரி போடலாம். அப்புறம் பார்த்து போடலாம். இப்போ நான் அரைக்கேக்கில் இதை சேர்த்து போட்டால் நல்லா இருக்கும். இப்போ இது ஒரு நிமிஷம் எல்லாம் சேர்ற மாதிரி கிளறி போட்டு எடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நிமிஷம் ஆச்சு. நான் அடுப்பை நிப்பாட்டிட்டேன். இது கொஞ்சம் ஆறட்டும். ஏன்னா சூட்டோட அரைக்க இயலாது. மிக்சியில் போட்டு அரைச்சா எல்லாம் அந்த அந்த சூடு எல்லாம் வெடித்து வெளியிலெல்லாம் தள்ளிடும். கொஞ்சம் ஆறட்டும். ஆறின பிறகு கொஞ்சம் பச்சை தண்ணி விட்டு இதை அரைச்சி எடுத்துருவோம்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இது சுலபமான வேலை. நான் வந்து பக்கத்தில் வந்து சுடுதண்ணியை கொதிக்க வச்சுருக்கேன். சுடுதண்ணியில் அப்படியே போட்டு இறக்குறது தான் மிகவும் சுலபமான வேலை. நான் இதை சுடுதண்ணி நல்லா சூடு பிறகு அப்படியே போட்டுட்டு கொஞ்ச நேரம் அடுப்பை நிப்பாட்டி போட்டு மூடி விட்டால் அந்த சூட்டுலேயே ரசம் ரெடி ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஆற வச்சு கொஞ்சம் தண்ணி விட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ வந்து சுடுதண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. அதில் வந்து இதை அப்படியே விடுவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் சுடுதண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து இதில் இந்த ரசப்பொடியை அரைச்சதை மிக்ஸ் பண்ணுவோம். இதில் வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு அதையும் கலந்து விட்டுட்டு இனி வந்து நான் அடுப்பை நிப்பாட்டி போட்டு இறக்கி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி விடுங்கோ. நான் இப்போ வந்து இந்த தண்ணியை கலந்து விட்டுட்டு அப்புறம் மறுபடியும் காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியை இந்த அலசி விட்டுட்டேன். இது வந்து இந்த ரசத்துக்கு வந்து மல்லியில் போடக்கூடாது. ஏன்னு சொன்னால் இந்த பூண்டு மிளகுன்ற தன்மை மட்டும்தான் இருக்கணும் பூண்டு மிளகு ரசம். அதனால் வந்து மல்லி தேவையில்லை. இந்த மாதிரி கிளறி போட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி விடுங்கோ. அவ்வளவுதான், அருமையான பூண்டு மிளகு ரசம் ரெடி ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் 10 நிமிஷம் ஆச்சு நான் மூடி விட்டது. அருமையான பூண்டு மிளகு ரசம் ரெடி ஆயிடுச்சு. இது எல்லாம் அரைச்சி போட்டிருக்கிறதுனால இதில் ஒரு கழிவும் இல்லை. பிள்ளைகளும் வந்து சுலபமாக இது வந்து குடிக்கிறதுக்கும் மற்றது சோறில் சாதத்தில் விட்டு சாப்பிடவும் அவ்வளோ சூப்பராக இருக்கும் பூண்டு மிளகு ரசம். நான் வந்து இப்போ இதை வந்து ஒரு கிளாஸில் எடுத்துட்டு அதை வந்து குடிச்சு பார்ப்போம் எப்படி இருக்கான்னு சொல்லி.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பூண்டு மிளகு ரசம் அருமையாக இருக்கும். இது வந்து இப்படியே சும்மாவே குடிக்கலாம். என்ன சொன்னால் இந்த வாயு தொல்லை, உடம்பு வலி, மற்ற இப்போ குளிர் நேரம் தானே, இது வந்து உடம்பு வந்து ஹீட்டாகவே வச்சுருக்கும். அதனால தான் இதை ஸ்பெஷலாக செஞ்சு நான். மற்றது எல்லாம் அரைச்சி போட்டதுனால, வதக்கி போட்டு அரைச்சி போட்டதுனால எந்த விதமான கழிவும் இல்லை, எல்லாம் அப்படியே சேர்ந்துடும். அப்போ நல்லா இருக்கும். அதனால தான் இப்படி செய்திருக்கிறேன். அருமையான பூண்டு மிளகு ரசம் நான் குடிச்சு பார்ப்போம். உரைப்பு, அந்த மிளகு பூண்டோட அந்த டேஸ்ட் இருக்குது. அதனால தான் நான் அந்த மல்லியில் போடையில் அவ்வளோத்துக்கு அருமையாக இருக்குது. இது 2-3 நாள் வச்சு சாப்பிடலாம். ஆறுன பிறகு ஃப்ரிட்ஜில் வச்சா அது பாட்டுக்கு இருக்கும். தேவையான பொழுது எடுத்து விட்டு சாப்பிடலாம். சோறுக்கு இன்னும் பிரமாதமாக இருக்கும், அருமையாக இருக்கும். உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பூண்டு மிளகு ரசம் அருமையாக இருக்குது, செய்து பாருங்கோ. நேரம் குறைவு, உடம்புக்கு நல்லது. வேறு என்ன பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.
பாய். வேற லெவல், வேற லெவல்.